Hi friends, welcome to my channel. May மாதம் தொடங்கினால் பலாப்பழத்தின் வருகையும் பெருகும். இந்த கோடையில் பலாப்பழம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் உள்ளது என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மா, பலா, வாழை முக்கனிகளுள் ஒன்றான பலாப்பழத்தை பற்றி சில நன்மைகள் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். இந்த பதிவில் இருக்கும் நன்மைகள் உபயோகமாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்கள். பலாப்பழத்தின் கொட்டைகளிலும் மருத்துவ குணங்கள் நிறைந்து உள்ளன. பலாப்பழத்தில் நார்ச்சத்து, விட்டமின்கள், கார்போஹைட்ரேட்கள், புரோட்டீன்கள் என பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இதில் இருக்கும் நார்ச்சத்துகள் செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகின்றன. இதனால் குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கின்றன. மேலும் மலச்சிக்கல் உள்ளவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதால் நன்மைகள் கிடைக்கும். பலாப்பழத்தின் புரோட்டீன் அதிகம் இருப்பதால் பருப்பு பிடிக்காதவர்கள் இதை மாற்றாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் விட்டமின் சி உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுகின்றன. இதனால் எளிதில் காய்ச்சல், சளி போன்றவை அண்டுவதில்லை. பலாப்பழத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நியூட்ரியன்ட்கள் புற்றுநோய் தாக்கம் ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்க உதவுகின்றன. மேலும் இவற்றில் இருக்கும் சத்துக்கள் குடலை ஆரோக்கியமாக வைத்து குடல் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கின்றன. பலாப்பழத்தில் விட்டமின் ஏ சத்துக்கள் அதிகம் இருப்பதால் பார்வை கோளாறு ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் கண்களில் ஏற்படும் புரையை தடுக்கின்றன. மாலை கண்ணோய் ஏற்படாமல் இதில் இருக்கும் சத்துக்கள் உதவுகின்றன. பலாப்பழத்தை சாப்பிடுபவர்கள் எளிதில் முதுமை தோற்றத்தை எட்டுவதில்லை. அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் இளமையாகவே வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்களை தடுக்கின்றன. பலாப்பழத்தை மட்டுமல்லாமல் அதன் விதையை சமைத்து சாப்பிடும்போது உடலில் இரத்த ஓட்டம் சீராக வைத்திருக்கிறது. இதனால் தலைமுடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் விட்டமின் ஏ இருப்பதால் முடி இன்னும் நன்றாக வளர உதவுகின்றன. ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதால் அது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நிவாரணியாக அமைய வாய்ப்பு உள்ளது. மேலும் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்து கொள்ள பலாப்பழம் உதவுகின்றன. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் காப்பர் சத்துக்களை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பழத்தில் காப்பர் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் தைராய்டு உள்ளவர்கள் இதை சாப்பிடலாம். அவை அல்சர் போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் உதவுகின்றன. இதில் இருக்கும் பி சிக்ஸ் இதயத்தை சீராகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட உதவியாக உள்ளன. சிலருக்கு இந்த பழங்களினால் அலர்ஜி ஏற்படலாம். உங்கள் உடலில் ஒவ்வாமை இருந்தால் இதை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக மருத்துவரின் ஆலோசனை அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.